நிறைய பேர் வந்து சூரியன் புதன் இணைவதை தான் புத ஆதித்ய யோகம் என்று சொல்வார்கள். ஆனா அப்படி கிடையாது. புதனை சிவபெருமானுடைய ஆலயத்தில், பெருமாளுடைய ஆலயம் தனி சன்னதியாக எங்கு இருக்கிறதோ அந்த ஆலயங்கள் எல்லாம் புத ஆதித்ய யோகத்தை எப்படி வந்து குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும்னு சொல்லுவாங்களோ அது போல இளம் குழந்தைகளுக்கு நீங்க சுக்கிர வசியத்தை மேம்படுத்த மேம்படுத்த உங்கள் குழந்தைகள் படிக்கவே படிக்காது. சினிமானா என்ன, தேட்டர்னா என்ன, பைக்னா என்ன, ரேஸ்னா என்ன, ஃப்ரெண்ட்ஸ்னா என்ன, இதெல்லாம் எதுவுமே இல்லாம அந்த தேர்வுகள் நடக்கின்ற வரையிலும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய மனநிலையை இந்த லார்ச் கொடுக்கும்.
தைப்பூசம் 2025 முன்னிட்டு பிப்ரவரி 9, 10 2 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். ஆலயங்களும் பதிகங்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற கான்செப்ட்ல குருஜி நமக்காக ஆலயங்களை பத்தி சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு எந்த ஆலயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு குருஜியே கேட்டுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு எக்ஸாம்ஸ் வரப்போகிறது. பெற்றோர்களுக்கு கவலை, என் குழந்தை வந்து நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், அடுத்த லெவல் வந்து என்னங்கிறத நான் தேர்வு செய்யணும். இதற்கு ஒரு ஆலயம் ஏதாவது இருக்கா அப்படின்னா இது எக்ஸ்க்ளூசிவாக மாணவர்களுக்காக அப்படின்னு கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். அது என்ன படிப்பு படித்தாலும் அவர்களுக்காக ஏதாவது ஆலயம் இருக்கா? வழிபாட்டு முறைகள் என்ன?
அதாவதுமா 9 கிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா புத்தி கூர்மை என்று சொல்லி எடுத்துக்கொண்டோமே ஆயின் இதை வந்து புத பகவான் என்ற கிரகம் வந்து குறிக்கக்கூடியவர். அதாவது ஒருவனுடைய கிரகிக்கும் தன்மை, நம்ம பேசுறோம்னா அந்த பேசுறதை எந்த அளவுக்கு அவனுடைய உடல் கிரகிக்கிறது, அவருடைய மனம் கிரகிக்கிறது, அவருடைய மூளை கிரகிக்கிறது என்பதை வந்து எதை வைத்து முடிவு செய்வோம் என்றால் ஜாதகத்தில் புத பகவானுடைய தன்மையை வைத்துதான். அதாவது நிறைய பேர் வந்து சூரியன் புதன் இணைவதை தான் புத ஆதித்ய யோகம் என்று சொல்வார்கள். ஆனா அப்படி கிடையாது. புதனை சூரியன் பார்ப்பது பெயர் தான் புத ஆதித்ய யோகம். புதனை சூரியன் பார்ப்பதற்கு பெயர் தான் புத ஆதித்ய யோகம்.
சூரியன் பார்ப்பது.
ஏன்னா சூரியன் என்ற கிரகம் வந்து மூளையை குறிப்பவர். அந்த மூளை முழுவதுமாக புதன் என்ற நரம்புகளால் தான் இயங்குகிறது. இந்த மூளைக்கு உட்பட்டவரும் ஞாபகத்திறனுக்கு உட்பட்டவருமான புத பகவான் இணைவதன் பெயர்தான் புத ஆதித்ய யோகம்.
இந்த யோகம் யார் ஒருவருக்கு இருக்கிறதோ, அதாவது புத பகவானை சூரிய பகவான் பார்க்கிற கொடுப்பினை எந்த ஒரு ஜாதகருக்கு இருக்கிறதோ அவர்தான் இந்த உலகத்தில் மேன்மையான பதவிகளை கிரகிக்கக்கூடியவர் என்றே எடுத்துக்கலாம். அதாவது சொல்லுவோம் இல்லையா, ஐக்யூ லெவல் அதிகமா இன்க்ரீஸா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க தெரியுமா, அத்துணை பேருக்கும் இந்த புத பகவான் மிக சிறப்பாக இருப்பார். அதாவது வயதுக்கு மீறிய வளர்ச்சி. இதற்கு உதாரணமா எப்படி எடுத்துக்கலாம்னா, சிவகுருநாதன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானையே எடுத்துக்கலாம். இப்ப சிவபெருமான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கே உபதேசம் செய்யக்கூடிய நிலையை முருகன் எய்திருக்கிறார் அப்படின்னா அவருக்கு புதனை சூரியன் பார்த்த பலனாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். அப்போ இந்த புத ஆதித்ய யோகத்தை நாம சில ஆலயங்களின் மூலம் இந்த கிரக சேர்க்கையை நம்மால் என்ன பண்ண முடியும்னா எடுக்க முடியும். அப்போ புதனை சூரியன் பார்ப்பது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவபெருமானுடைய ஆலயத்தில் பெருமாளுடைய ஆலயம் தனி சன்னதியாக எங்கு இருக்கிறதோ அந்த ஆலயங்கள் எல்லாம் புத ஆதித்ய யோகத்தை சிறப்பாக வழங்கக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடியது. இந்த ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஒரு மாணவருக்கு என்ன கிடைக்கும் என்றால் தன்னம்பிக்கை. நிறைய பேருக்கு வந்து தன்னம்பிக்கை குறைவு தான் நிறைய ஏற்படும். இப்ப வகுப்புல முதல் மதிப்பெண் அப்படின்னு பார்க்கக்கூடிய மாணவரை ஒரு படிக்காத மாணவர் பார்க்கின்ற பொழுது எந்த அளவுக்கு தன்னம்பிக்கை இழப்பு என்பது ஏற்படும், கண்டிப்பா இருக்கும். பொதுவா இந்த நினைவு திறன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாதிக்க வைக்கக்கூடிய கிரகம் யாருன்னா KETHU பகவான். இவங்க வந்து பிராக்டிக்கலா எல்லாமே பண்ணிடுவாங்க. ஆனா மெமரி பண்றதும் மெமரி பண்ணதை கரெக்டா பிரசன்டேஷன் பண்றதும் முடியாது. இப்ப நீங்க கவனிச்சு நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, நைட்டு வந்து 10 மணியிலிருந்து காலையில 5 மணி வரையும் படிப்பாங்க. அவங்களால பிரசன்டேஷன் பத்தாது, மார்க் கம்மியா இருக்கும். ஆனா 1 மணி நேரம் படிப்பாரு, அவரு ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பாரு.
ஆமாம்,
இதை வந்து ஸ்மார்ட் ஒர்க்னு சொல்லுவோம். ஹார்ட் ஒர்க் அப்படின்னு குறிச்சிட்டோம்னா அது சனியும் கேதையும் குறிக்கும். இவர்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா பாயிண்ட் அவுட் பண்ணி பிரசன்டேஷன் பண்ணி ஒரு குறிப்பிட்ட பிளஸுக்கு ஒரு மார்க் இருக்கும், அதை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே எழுதியிருப்பாங்க. இவங்க எல்லாம் சனி KETHU உள்ளவர்கள், பேஜ் பேஜா எழுதுறவங்க. ஸ்மார்ட் ஒர்க்கா எழுதுறவங்க ஒரு கொஸ்டினுக்கு 10 பாயிண்ட் தான் எதிர்ப்பாங்க. அந்த 10 பாயிண்ட் ரொம்ப முக்கியமா இருக்கும். 10 மார்க்ஸ் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
புல்லட் பாயிண்ட்ஸ்ல போட்டு எழுதிடுவாங்க இதுதான் அப்படி
எஸ், இதுதான் புத ஆதித்ய யோகத்திற்கு இணையானது. அப்ப என்னன்னா அந்த தேர்வு எழுதும் போது அந்த மூளை கிரகித்த விஷயத்தை அழகா பிரசன்டேஷன் பண்றதுக்கு அப்படின்னா நமக்கு என்ன ஆகணும்னா கவனம் எங்குமே சிதறாமல் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டிருக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
அவசியம்.
எப்பொழுதுமே புதன் வலுக்கிற இடத்துல சுக்கிரன் நீச்சம். யார் வந்து படிக்கக்கூடிய காலகட்டத்தில் சுகத்தை பற்றி அதிகப்படியான தேடல்கள் இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த குழந்தைகள் தான் படிக்கும். இப்ப நிறைய பேரண்ட்ஸோடைய பிரச்சனையே என்னன்னா, என் பையன் ஃபோன் பார்த்துட்டே இருக்கான், என் பையன் வந்து லக்ஸூரியஸா ஃபுட்டு வேணும்னு கேட்டுட்டே இருக்கான், லக்ஸூரியஸா ஷர்ட் போடணும்னு சொல்றான், லக்ஸூரியஸா பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும்னு சொல்றான், இப்பவே வந்து ஒரு பெரிய பைக் பெரிய கார் ஓனா போகணும்னு நினைக்கிறான், இது எல்லாம் நிறைய சொல்றாங்க. இது எல்லாம் ஒரு குழந்தைகளுக்கு 20 வயது 21 வயதுக்கு உட்பட்ட காலங்கள் வந்து இளைஞருக்குரிய காலம். இந்த வயதுல வந்து நீங்க சுக்கிரகாரகத்துவத்தை மேம்படுத்திட்டீங்கன்னா உங்க பிள்ளைகளுக்கு கல்வி தடை உறுதி. எப்படி வந்து குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும்னு சொல்லுவாங்களோ அது போல இளம் குழந்தைகளுக்கு நீங்க சுக்கிர வசியத்தை மேம்படுத்த மேம்படுத்த உங்கள் குழந்தைகள் படிக்கவே படிக்காது. அப்போ இந்த இடத்துல புதக்காரகத்துவம் என்ற சுறுசுறுப்பு ஒரு மனிதனுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் நம்ம லக்ஸூரியஸான ஃபுட்டு சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு சுறுசுறுப்பா இருப்போம்னு நினைப்போமா, இல்ல படுத்து தூங்கலான்னு தோணுமா?
ரெஸ்ட் எடுக்கலாம், தூங்கலாம்.
அப்போ அந்த இடத்துல தூக்கம், மெத்தை, சுகம், காமம் இதை எல்லாத்தையுமே தூண்டுபவர் யார் என்றால் சுக்கிரன் தான். அப்ப இன்னைக்கு சின்ன குழந்தைங்க எல்லாமே என்ன பண்ணுகிறது அப்படின்னா லக்ஸூரியஸை தான் பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா அதிகமாக புகுத்துகிறார்கள். அப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னா, இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, எத்தனையோ மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடினமான அடிநிலையிலிருந்து உயர்ந்தவர்கள் தான் இந்த இந்தியாவில வந்து சரித்திரம் படைக்கிறார்கள். இதற்கான காரணம் என்னன்னா, இளமை அவர்களுக்கு சுக்கிரகாரகத்துவம் இல்லாமல் இருந்து புதக்காரகத்துவம் கரெக்டா இளமையில இருந்ததனாலதான். அதனாலதான் புதன் உச்சம் பெறக்கூடிய கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம். அறிவு உனக்கு வரணும்னா சுக்கிரன் இருக்க கூடாது அப்படின்றதினுடைய அடிப்படை.
கூடாது.
அதே போல இல்லறத்தை பத்தி தேடக்கூடிய இடத்தில் நீ அறிவை பற்றி பேசக்கூடாது என்பதனால்தான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவார், புதன் நீச்சம் பெறுவார்.
புதன் நீச்சம் பெறும்.
ஏன்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ள வந்து படித்த அறிவை பற்றின வேறுபாடுகள் படுக்கையில் இருந்தால் அந்த வாழ்க்கை சிறக்காது என்பதற்காக அங்க புதனை பத்தி நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது.
கூடாது.
அப்ப இளமையில நம்ம சுக்கிரனை கொடுக்கலாமா?
கூடாது.
படிக்கின்ற மாணவர்களுக்கு கொடுக்க கூடாது.
கூடாது.
இப்ப இதை நாம் புத ஆதித்ய யோகமாக மாற்ற வேண்டும். இப்ப இந்த புத ஆதித்ய யோகத்தை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எதுன்னு கவனிச்சு பார்த்தோம்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உத்திர நட்சத்திரம் என்பது சிம்ம ராசியையும் கன்னி ராசியையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரமாக என்ன பண்ணும்னா விளங்கக்கூடியது. இந்த உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் பள்ளி கல்வி, கல்லூரி கல்வியில் படிக்க கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் என்ற விஷ்ணு பரமாத்மாவை நாம் வழிபாடு செய்கிற பொழுது அவர்கள் நிச்சயமாக மேன்மை அடைவார்கள். இதை வந்து என்னுடைய ஆய்வின் மூலம் கிட்டத்தட்ட நான் வந்து 3 மாவட்ட ஆட்சியர்களை உருவாக்கி இருக்கிறேன். அதுல வந்து பிரபலமான நடிகருடைய மகனும் ஒருவர் இந்த வழிபாடுகளை செய்து மேம்பட்டவர். அது நிறைய மக்களுக்கு வந்து தெரியும். இன்றைக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட ஆட்சியராக தமிழகத்தில் விளங்கி கொண்டிருக்கிறார்.
இருக்கிறார்.
அப்போ நம்ம நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த புத ஆதித்ய யோகத்தை தரக்கூடிய சில ஆலயங்கள் பற்றி நான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றேன். இந்த ஆலயங்கள் என்ன அப்படின்னா, முதல் ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா நெல்லையில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர். நெல்லையப்பருக்கு அருகாமையிலேயே வந்து பாத்தீங்கன்னா கோவிந்தர் அழகா பெரிய திருமேனியோடு இருப்பார். இருவரும் அருகருகே இருப்பார்கள். எப்படி வந்து சூரியனையும் புதனையும்
பிரிக்க முடியாது, பக்கத்து கூடயே இருக்கும், ஒன்னா டிராவல் பண்ணுவாங்க.
இருப்பாங்க இல்லையா, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிவனையும் பெருமாளையும் நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா இந்த மாதிரி ஆலயங்கள்ல தரிசித்து புத ஆதித்ய யோகத்தை பெறுகிறோம். அதாவது அங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அரங்கனை யார் பார்க்கிறார்கள்? சிவன் என்ற சூரிய காரகத்துவம் மிக்க கிரகம் பார்க்கிறது என்று பொருள். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, திருவக்கரையில் வக்கரகாளியம்மன் கோவில் உங்களுக்கு தெரியும். இங்கு அது ஒரு சிவாலயம். அந்த சிவாலயத்தில் வந்து பாத்தீங்கன்னா இறைவன் அரங்கநாதர் என்ற பெயரில் காட்சி கொடுக்கிறார் விஷ்ணு பரமாத்மா. ஆகையினால் அங்க இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர், அங்க இருக்கக்கூடிய பெருமாள் இருவரையுமே உத்திர நட்சத்திரத்தில் வழிபட நிச்சயமாக உங்களுக்கு கல்வி அறிவில் கிரகிக்கும் தன்மையோடு மேன்மை கிடைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு. இது இரண்டாவது ஆலயம். மூன்றாவது ஆலயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் ஏகம்பரநாதர் ஆலயம் உண்டு. அந்த ஆலயத்தில் நாம் ஒரு பெருமாளை தரிசித்திருக்கிறோம்.
ஆமா,
இந்த ஆலயமும் கல்வி அறிவை மேம்படுத்தக்கூடிய ஆலயமே. ஏன்னா அது ரிஷபராசிக்குரியது. ரிஷபராசி என்பது பள்ளி கல்வியை குறிக்கக்கூடிய அடிப்படை மிக்க ஒரு ஆலயம். அங்கு இருக்கக்கூடிய நிலாத்துண்ட பெருமாள் என்ற பெயரில் பெருமாள் என்ன பண்றாருன்னா காட்சி கொடுக்கிறார்.
காட்சி கொடுக்கிறார்.
நின்ற கோல திருமேனியில் காட்சி கொடுக்கிறார்.
ஆமா.
இந்த ஆலயத்திற்கும் நாம் வந்து உத்திர நட்சத்திரத்தில் சென்று இந்த பெருமாளையும் அங்கு சுயம்புவாக எழுந்தருளல் செய்யக்கூடிய இறைவனையும் வழிபாடு செய்வது மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வியில் மேம்பட்ட பலனை தரும். அடுத்த பெருமாள் ஆலயம் என்ன அப்படின்னா சிக்கல். சிக்கல் கோவில் நமக்கு நன்றாகவே தெரியும்.
சிக்கல் சிங்கார வேலன்
அங்க இருக்கக்கூடிய ஆலயத்திலும் பெருமாள் இருப்பது விசேஷம். அங்க இருக்கக்கூடிய பெருமாளையும் நாம் வழிபாடு செய்வது உத்திர நட்சத்திரத்தில் சிறப்பு. ஆக இந்த ஆலயங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் மேன்மை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் அல்லாது நமக்கு திருநாவலூர் அப்படின்ற ஆலயம் நன்றாகவே தெரியும். இது வந்து இறைவனுக்குன்னு சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய சிறப்புமிக்க திருத்தலங்கள்ல ஒன்று. இங்க வந்து வரதராஜ பெருமாளாக என்ன பண்றாருன்னா திருநாவலூர் ஆலயத்தில் பெருமாள் வந்து காட்சியளிக்கிறார்.
பெருமாள் காட்சி கொடுக்கிறார்.
ஆகையினால் இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு வழிபாடு செய்வதா பெருமாளுக்கு வழிபாடு செய்வதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
பெருமாளுக்கு
இங்க இருக்கக்கூடிய சிவனையும் அர்ச்சித்து வழிபட வேண்டும், பெருமாளையும் அர்ச்சித்து வழிபட வேண்டும்.
பெருமாளையும்
அந்த பெருமாள் தான் புதனுடைய அம்சம்.
அங்க வந்து அவர் சிவனுடைய ஆலயத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறார். அப்ப அந்த இடத்துல வந்து பெருமாளினுடைய அருளை காட்டிலும் சிவாலயத்தினுடைய அருள் தான் அங்க மேலோங்கி இருக்கும். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, புதன் என்ற கிரகத்தை சூரியன் பார்ப்பதாக இதை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா எடுத்துக்கணும்.
எடுத்துக்கொள்ளணும்.
ஒருவேளை பெருமாளுடைய ஆலயம் பிரதானமாக இருந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய லிங்கம் இருந்தால் அதற்கு பொருள் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சூரியனை புதன் பார்ப்பதாக அர்த்தம். சூரியனை புதன் பார்த்தால் அது வேறு பலன், புதனை சூரியன் பார்த்தால் அது வேறு பலன். இதை நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா குழப்பிக் கொள்ளக்கூடாது. இதை வந்து பிருகு நாடி என்ற பாகை முறைப்படிதான் எடுக்க முடியும். அதை தான் நம்மளுடைய பிரணவ வாஸ்து துல்லியமாக அறிவுறுத்துகிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலயங்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய ஆலயம். சரிங்க ஐயா, நீங்க ஆலயத்தை சொல்லிட்டீங்க. இந்த காலகட்டத்துல பசங்க வந்து ஆலயம், கோவில், அர்ச்சனை என்றால் வரமாட்டாங்க.
வரமாட்டேங்கிறாங்க.
ஆனாலும் பயம் இருக்கிறது, பதட்டம் இருக்கிறது. இதற்கு அவர்கள் மனதை மாற்ற எங்களுக்கு வழி உண்டா என்றால் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் எப்பொழுதுமே அடியனுடைய ஆராய்ச்சியில் மலர் மருந்து என்ற ஒரு விஷயத்தை ஜோதிடத்தோடு இணைத்து மாணவர்களுக்கு உபதேசித்து கொண்டிருக்கிறோம்.
அருமை குருஜி.
அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய காரகத்துவத்தையும் புதன் காரகத்துவத்தையும் தன்னம்பிக்கையோடு வலுப்படுத்தக்கூடிய மருந்து என்று எடுத்துக்கொண்டால் லார்ச். இந்த லார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ளவர் மெடிசனை என்ன பண்ணும்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுத்து வாருங்கள். இந்த கரெக்டா சொல்லணும்னா இது ஹோமியோபதி கடைகள்ல கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆன்லைன்ல நமக்கு நிறைய வெப்சைட்ஸ் இருக்கிறது.
கிடைக்கிறது.
அதுல நம்ம ஒரிஜினலா கூட என்ன பண்ணிக்கலாம்னா வாங்கிக்கலாம். இந்த மருந்து லிக்யூடா இருக்கும். இந்த லிக்யூடை வந்து குழந்தைகளுடைய வாட்டர் பாட்டில்ல ஒரு 10 டிராப்ஸ் போட்டு டே ஃபுல்லா குடிக்க சொல்லலாம். வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா காலையில எம்டி ஸ்டமக்ல ஆஃப் கிளாஸ் வார்ம் வாட்டர்ல 5 டிராப்ஸ் போட்டு கொடுத்தா இவங்க கிட்ட இந்த லார்ஜ் சாப்பிட்றதால என்ன மாறுகிறது அப்படின்னா அந்த டீனேஜ்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் கட்டுப்படும்.
ஓகே, அதுதான் முக்கியம்.
ஓவரா மொபைல் பார்க்கறது, தேட்டர் போகணுன்றது, வெளி உணவுகளை சாப்பிட்றது, அப்பா அம்மா பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசுறது, இது எல்லாம் கட்டுப்பட்டு சினிமானா என்ன, தேட்டர்னா என்ன, பைக்னா என்ன, ரேஸ்னா என்ன, ஃப்ரெண்ட்ஸ்னா என்ன, இதெல்லாம் எதுவுமே இல்லாம அந்த தேர்வுகள் நடக்கின்ற வரையிலும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய மனநிலையை இந்த லார்ச் கொடுக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், வாழ்க்கையில் சாதித்த பெரிய மனிதர்கள் இந்த மாதிரி லக்ஸூரியஸ்ல இளமையில போகியிருக்க மாட்டார்கள்.
இருந்திருக்க மாட்டாங்க.
எப்பவாவது ஒரு முறை தான் அதை வந்து ரசிப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட படங்களை தான் அவங்க இலக்காக சொல்வார்கள். அந்த மனநிலையை இந்த லார்ச் என்ற மருந்து விதைத்துவிடும். அதோடு கிரகிக்கும் தன்மையும் அதிகப்படுத்திவிடும். ஆகையினால் இந்த ஆலயத்தையும் இந்த மலர் மருந்தையும் உங்கள் மாணவர்களுக்கு கொடுத்து பாருங்கள்.
மருந்து.
மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய நினைவாற்றலையும் அதே சமயத்தில் வாழ்க்கையில் என் குழந்தை வந்து உயர்ந்திருக்கிறது என்ற ஒரு அற்புதமான நிலையை நிச்சயமா சொல்ல முடியும்.
அருமை குருஜி. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க சொன்ன மாதிரி எல்லா பேரண்ட்ஸுக்கு இருக்கிற ஒரே கவலை, அதாவது அவங்க வந்து நமக்கு கிடைக்காதது குழந்தைகளுக்கு கிடைக்கட்டும் தான் அந்த லக்ஸூரியஸை கஷ்டப்பட்டாவது ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதனால நீங்க சொன்ன மாதிரி சுக்கிரத்துவம் ஆக்டிவேட் ஆகி புதனுடைய அந்த படிக்கிறது கம்மி ஆயிடுச்சு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கீங்க, புத ஆதித்ய யோகம். பெருமாள் எங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறாரோ அங்கே சிவனும் இருக்கணும். ஆனா அந்த ஆலயம் தான் படிப்புக்கு இருக்கும்னு சொல்லி 4 சிறப்பான ஆலயம் சொல்லியிருக்கீங்க. ஆல்டர்னேட்டா குழந்தைகளை கூட்டிட்டு போக முடியலனாலும் அந்த மலர் மருத்துவம் எந்த அளவுக்கு உபயோகமா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே பயனுள்ள பதிவு. என்னன்னா அடுத்தது எந்த ஆலயம் பத்தி சொல்ல போறாங்க, இது எல்லாமே ஒரு வீட்டை சரிப்படுத்தக்கூடிய விஷயத்தை தான் நீங்க பிரணவ வாஸ்துலையும் சொல்றீங்க. இப்ப ஆலய பதிகங்கள் அப்படின்னு நீங்க வந்து நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா ஆரம்பிச்சிருக்கீங்க. இது இப்படியே இன்னும் நிறைய போகணும், நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆலயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒரு பயனுள்ள பதிவா இருந்தது. மாணவர்கள் எல்லோருக்குமே இது பெற்றோர்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பதிவுல சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.